Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, தயிர் மட்டும் இருந்தால் போதும், நம்ம தலைமுடிகளில் பல விதமான பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சிடலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தலைமுடியில் இருக்கிற பல விதமான பிரச்சனைக்கு இந்த தயிர் மட்டும் இருந்தால் போதும், அது எல்லாமே வந்து சரி செஞ்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த தயிர் எடுத்து நம்ம ஹேர் ஃபுல்லாக நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரூட்லேயும் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும், ஹேர்லேயுமே டாப் டு பாட்டம் வரைக்கும் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் உடனே வந்து ஹேர் வாஷ் பண்ணலாம், ஒன்றுமே செய்யாது. உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, சளி பிடிக்காது, சைனஸ் ப்ராப்ளம் எதுவுமே இல்லைன்னா ஒரு 10 டு 15 நிமிஷம் உங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நார்மலாக எப்போவும் வந்து நீங்கள் எப்படி ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அப்படியே வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிடுங்க. இதை வந்து வாரத்தில் 2 நாள் வந்து செய்யுங்க. ஒரு 1 மந்த் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து செய்யும்போது உங்கள் ஹேர் ஃபால் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிரும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஹேரில் இருக்க ட்ராண்ட்ரஃப்பு, இச்சிங்னஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து அடர்த்தியாக வளர வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் ஷைனிங்காகவும் வந்து இருக்கும். இந்த ஒரே ஒரு தயிர் ஹேர் பேக்கை மட்டும் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணாலே இவ்வளோ பெனிஃபிட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா சில பேத்துக்கு வந்து ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா அதை அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப நமக்கு வந்து எரிச்சலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த தயிர் மட்டுமே நம்ம வந்து ஹேர் பேக்காக வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏன்னா இதை வந்து நான் இப்போ ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக எந்த சைடு எஃபெக்ட்டுமே வந்து இருக்காது, நீங்கள் தாராளமாக இதை வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி வந்தது அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. அப்போ தான் பார்க்குற மற்ற வியூவர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.